இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று உயிர்ப்பு கால ஐந்தாம் ஞாயிறில் நாம் காலடி எடுத்து வைக்கின்றோம். இன்றைய மைய சிந்தனையாக நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கிளைகள் என்ற சிந்தனையை இறைவன் இயேசு நமக்கு கொடுக்கின்றார். பொதுவாக எந்திரங்களில் சில பாகங்களை பொருத்துவதற்கு போல்ட் நட்டுக்களை பயன்படுத்தி அதனை செயல்பட வைப்பார்கள். இது ஆங்கில பெயர்கள், தமிழில் திருகுமறை அல்லது திருகும் மறையும் என்பார்கள். இது அதிகம் புழக்கத்தில் இல்லாததால் நாமும் ஆங்கில வார்த்தையையே போல்ட் நட்டு என்று அழைக்கின்றோம். ஹெலிகாப்டரில் ஒரு நட்டு பயன்படுத்துவார்களாம். அதற்கு பெயர் ஜீசஸ் நட் என்று கூறுகின்றார்கள். காரணம் என்ன? ஹெலிகாப்டரின் விசிறிகளை அந்த முக்கிய எந்திரத்தோடு இணைக்கும் அந்த ராடைத்தான் அவ்வாறு அழைக்கின்றார்கள். அந்த நட்டு இல்லை என்றால் ஹெலிகாப்டர் செயல்படாது என்பதுதான் உண்மை. அது கழன்று விழுந்தால் ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகிவிடும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவேதான் அதற்கு ஜீசஸ் நட் என்ற பெயர் கொடுத்திருக்கின்றார்கள். அப்படி பார்த்தோம் என்றால் எது இல்லாமல் ஒன்று இருக்காதோ அல்லது எது இல்லாமல் ஒன்று செயல்படாதோ அதற்கு பெயர் இயேசு என்று நாம் அழைக்கலாமே. அதனைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு கூறுகின்றது. நாம் இயேசுவோடு இணைந்திருக்க வேண்டும். அவரோடு இணைந்திருந்தால் மாத்திரமே நமக்கு வாழ்வு உண்டு. அவரோடு இணைந்திருந்தால் மாத்திரமே நம்மால் பலன் தர முடியும். அவரை விட்டு பிரிய நினைத்தால் நம் வாழ்வு கேள்விக்குறியாக மாறிவிடும் அல்லது இடம் தெரியாமல் அழிந்து போய்விடும். மொத்தத்தில் நாம் பலன் தராத திராட்சை கொடிகளைப் போல நமது வாழ்வு அமைந்துவிடும் என்ற செய்தியினைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. அன்பிற்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே ஒரு திருத்தூதரை பற்றியும் அவருடைய வாழ்க்கையை பற்றியும் இந்த அதிகாரத்திலே பார்க்கலாம். இயேசுவோடு இணைவதற்கு முன் அவர் வாழ்ந்த வாழ்க்கை, இயேசுவோடு இணைந்த பிறகு அவர் வாழ்ந்த வாழ்க்கை என்று அவரின் வாழ்க்கை நிலையை இரண்டு நிலைகளாக பிரித்து பார்க்கலாம்.
அவர் வேறு யாருமல்ல, அவர் திருத்தூதர் பவுல்தான். திருத்தூதர் பவுலின் மனமாற்றம் பற்றி இந்த திருத்தூதர் பணியிலே மூன்று அதிகாரங்களில் பார்க்கலாம். முதலில் பவுலின் வாழ்க்கை கிறிஸ்துவை பின்பற்றுகின்றவர்களை அழிப்பது ஒன்றேதான். அதைத்தான் தன் தலையாய கடமை என்று அவர் வாழ்ந்து வந்தார். ஏனென்றால் அவர் தீவிரமாக யூத சட்டங்களையும் யூத கலாச்சாரத்தையும் பின்பற்றி வாழ்ந்து வந்தவர். அவர் கண்மூடித்தனமாக செயல்படவில்லை. மாறாக அவர் யூத சட்டங்களையெல்லாம் கரைத்து குடித்தவர். எனவேதான் யூத சட்டத்தை யார் மீறி சென்றாலும், அவர்கள் கிறிஸ்துவை பின்பற்றுகின்றவர்களாக இருந்தாலும் அவர்கள் சாக வேண்டும் என்ற கொலை வெறியோடு தமஸ்கு நகரம் நோக்கி அதிகாரத்தை பெற்றுக்கொண்டு சென்றவர். அவ்வாறு போகின்ற பொழுதுதான் அவர் கிறிஸ்துவால் வித்தியாசமான முறையில் தொடப்படுகிறார். அன்பிற்குரியவர்களே, கிறிஸ்து அனுபவத்தை அவர் பெறுகின்றார். தானும் கிறிஸ்துவின் சீடராக மாறுகின்றார். கிறிஸ்து என்ற செடியில் தன்னை இணைத்துக் கொள்கின்றார். அதன் பிறகு ஏராளமான பலன்களை அவர் கொடுக்கின்றார். கிறிஸ்துவோடு இணைந்து பலன் கொடுப்பதற்காக பல துன்பங்களை பவுலடியார் சந்திப்பதை நாம் விவிலியத்திலே பார்க்கின்றோம். தேவையில்லாத பல காரியங்களை அவர் விட்டு விடுகின்றார். ஆம், அதுதான் தரித்து விடுவது என்பது. ஆங்கிலத்திலே அழகாக ப்ரூனிங் என்று சொல்வார்கள். அந்த அனுபவம்தான், அதாவது கிறிஸ்துவோடு இணைந்து இருப்பதன் பலனை உணர்ந்தவர் கூறுகின்றார், இந்த கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள இந்த உலகத்தையே குப்பை என நான் கருதுகின்றேன் என்று அனைத்தையும் உதறி தள்ளுகின்றார். அன்பிற்குரியவர்களே, அந்த கிறிஸ்துவுக்காக உயிரையும் கொடுக்க முன்வருகின்றார் என்பதை நாம் பார்க்கலாம். முன்னைய காலத்தில் மிக கொடூரமானவராக இருந்ததனால், பல கிறிஸ்தவர்களை கொன்றதனால் தானும் கிறிஸ்துவால் தொடப்பட்டவன் என்று மற்ற சீடர்களை சந்தித்த போது அவர்களுக்கு முதலில் வந்தது பயம்தான். அதனால் சீடர்கள் பவுலை இயேசுவின் சீடராக ஏற்றுக்கொள்ள தயங்குகின்றார்கள். அப்போது இயேசுவின் சீடர்களில் ஒருவரான பர்னபாதான் பவுலை பற்றியும் இறைவன் அவரை தொட்டதை பற்றியும் கிறிஸ்துவின் நற்செய்தியை வல்லமையோடு போதித்ததையும் சொல்ல கேள்விப்பட்டு அதன் பிறகுதான் அவரை சீடராக ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். பவுலின் போதனையை கேட்டு ஏராளமான மக்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவர்கள் ஆனார்கள் என்று நாம் விவிலியத்திலே பார்க்கின்றோம்.
இந்த இரண்டாம் வாசகத்தில் யோவான் தொடக்க கால கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கின்ற படிப்பினை தொடர்கின்றது. நாம் அனைவரும் கடவுளின் பிள்ளைகள், அவரோடு இணைந்திருக்க வேண்டும். அதுதான் அவரின் விருப்பமும் கூட. நாம் கடவுளோடு எப்படி இணைந்திருப்பது, அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வி எழலாம். இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை கொண்டு ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும் என்பதுதான். இதனை நாம் சொல்லிலும் பேச்சிலும் அல்ல, மாறாக செயலில் உண்மையான அன்பை விளங்கச் செய்ய வேண்டும் என்கிறார் யோவான். வாய்ச்சொல் வீரர்களாக மற்றும் நின்று விடாமல் செயல் வீரர்களாக, நமக்கு அடுத்திருப்பவரை அன்பு செய்கின்றவர்களாக நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று கூறுவதை நாம் பார்க்கலாம். அவ்வாறு நமக்கு அடுத்திருப்பவரை அன்பு செய்து வாழுகின்ற போது, அதாவது கடவுள் கொடுத்த கட்டளைகளை கடைபிடிக்கின்ற போது நாம் கடவுளோடு இணைந்திருக்கின்றோம். கடவுளும் அவர்களோடு, அதாவது இறைவனின் கட்டளையை கடைபிடிக்கின்றவர்களோடு இணைந்திருக்கின்றார் என்று தெளிவுபடுத்துகின்றார் நற்செய்தியாளர் யோவான். அன்பிற்குரியவர்களே, அடுத்தவரை அன்பு செய்வது என்பது ஒரு சாதாரண காரியம் கிடையாது. அதற்கு நாம் சிலவற்றை நம்மிடமிருந்து தரித்து விட வேண்டும். தேவையில்லாதவற்றை வெட்டி எறிய வேண்டும். அப்போதுதான் நாம் எப்பேற்பட்ட காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்ய முடியும். அதாவது அடுத்தவர்களை அவர்களின் நிறை குறைகளோடு ஏற்றுக்கொண்டு அன்பு செய்ய முடியும். அப்பேற்பட்டவர்களின் உள்ளத்தில் இறைவன் இணைகின்றார் என்கின்றார் நற்செய்தியாளர் யோவான். இன்றைய நற்செய்தியில் நானே உண்மையான திராட்சை செடி என்று இயேசு கூறுகின்றார். பாலஸ்தீன பகுதியில் திராட்சை அதிகம் பயிர் செய்வார்கள். எனவேதான் இயேசு அதனையே உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்ளுகின்றார். கடந்த வாரம் நற்செய்தியின் சிந்தனையாக நாம் ஒரு மைய சிந்தனையை சிந்தித்தோம். நானே நல்லாயன் என்ற சொல்லாடலை, என்ற வார்த்தையை பயன்படுத்திய இயேசு இன்றைய நற்செய்தியில் நானே உண்மையான திராட்சை செடி என்கிறார். இந்த பகுதியான இந்த பகுதியை இயேசுவின் ஃபேர்வெல் டிஸ்கோர்ஸ், அதாவது இயேசுவின் பிரியாவிடை சொற்பொழிவு என்று அழைக்கின்றார்கள் இறையியல் வல்லுநர்கள். அவரின் இவ்வுலக வாழ்க்கைக்கு பின் அவரின் சீடர்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட வாழ்க்கையை அவர்கள் வாழ வேண்டும் என்ற படிப்பினையைத்தான் அவர் இதன் மூலமாக கூறுகின்றார்.
பழைய ஏற்பாட்டிலே இஸ்ராயேலும் திராட்சை செடியும் பல இடங்களில் யாவே இறைவன் இஸ்ராயேல் மக்களை திராட்சை செடியாக கூறுகின்றார். இறைவனே அதனை வளர்ப்பவராக நாம் பார்க்கலாம். திருப்பாடல் எண்பது எட்டிலிருந்து பதினாறு வரை உள்ள வசனங்களை நாம் தியானிக்கின்ற போது அங்கே பார்க்கிறோம், எகிப்திலிருந்து திராட்சை ஒன்றை கொண்டு வந்து அதனை நட்டு வைத்தீர், அதனை பராமரித்தீர் என்று கூறுவதையும் அதனுடைய தொடர்ச்சியையும் நாம் பார்க்கலாம். எரேமியா இறைவாக்கினர் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திலே, நல்ல கிளையினின்று உயர் என திராட்சை செடியாய் உன்னை நட்டு வைத்தேன், நீ கெட்டு போய் தரம் கெட்டு தரம் கெட்ட காட்டு திராட்சை செடியாய் மாறியது எப்படி என்கிறார். அதாவது நல்ல உயரின திராட்சையைத்தானே கொண்டு வந்து நட்டு வைத்தேன், ஆனால் நீ தரம் கெட்டு போய்விட்டாயே, பலன் தராத காட்டு திராட்சை செடியாய் நீ எப்படி மாறிப்போனாய் என்று அந்த இஸ்ராயல் மக்களை கேள்வியாய் கேட்பதை நாம் பார்க்கலாம். எசேக்கியேல் இறைவாக்கினர் கூறுகின்றார், திராட்சை செடி என்ற உவமையை பயன்படுத்துகின்றார். இறைவனின் வார்த்தைக்கு செவிசாய்க்காத போது அது எரிக்கப்படும், அது ஒன்றுக்கும் பயன்படாது என்று கூறுவதை எசேக்கியேல் இறைவாக்கு நூலிலே நாம் பார்க்கலாம். ஓசேயா கூறுகின்றார் இறைவாக்கினர் பத்தாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து வருகின்ற வசனங்களிலே, இஸ்ராயேல் தழைத்து வளர்ந்த திராட்சை செடி, அது மிகுதியான கனிகளை தனக்கே தாங்கி நிற்கின்றது என்று கூறுகின்ற இறைவாக்கினர் தன் கனிகள் அனைத்தையும் தனக்கென்று பயன்படுத்தி வேற்று தெய்வத்திற்கு அதன் மூலமாக வருகின்ற வருமானங்களை வைத்து பலிபீடம் கட்டி வாழுகின்றது என்று கூறுகின்றார். அதாவது என்னோடு இணைந்திராமல் இருக்கின்றது இந்த இஸ்ராயேல் இனம் என்று குற்றம் சாட்டுவதை நாம் பார்க்கலாம் அன்பிற்குரியவர்களே. எசாயா இறைவாக்கினர் ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே திராட்சை தோட்டம் பற்றிய கவிதையை பாடுகின்றார். எனக்கும் என் திராட்சை தோட்டத்திற்கும் இடையே நீதி வழங்குங்கள். என் திராட்சை தோட்டத்திற்கு நான் எவ்வளவோ செய்தும் என்னை கண்டுகொள்ளவில்லை. அதாவது நற்கனி தராமல் காட்டுப்பழங்களையே தந்திருக்கிறது என்கிறார். ஆக எப்படியாக பழைய ஏற்பாட்டிலே இறைவன் நான் திராட்சை செடி, நீங்கள் அதன் கிளைகள் என்று கூறி நீங்கள் என்னோடு எப்போதும் இணைந்திருக்க வேண்டும் என்று கூறுவதையே நாம் இன்றைய பழைய ஏற்பாட்டிலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில்தான் இயேசு கூறுகின்றார், நானே உண்மையான திராட்சை செடி, நீங்கள் அதன் கிளைகள் என்று கூறி தன் சீடர்கள் அந்த உண்மையான திராட்சை செடியாகிய இயேசுவோடு இணைந்திருக்க வேண்டும் என்ற செய்தியை கொடுப்பதை நாம் பார்க்கலாம்.
வானக தந்தை திராட்சை தோட்டத்தை வைத்து வளர்ப்பவர், பராமரிக்கின்றவர். இறைமகன் இயேசுவே தந்தை நட்டு வைத்த திராட்சை செடி. அவருடைய சீடர்கள் அன்று அதன் கொடிகளாக இருந்தார்கள். இன்று அவருடைய சீடர்களாக நாம் தான் இருக்கின்றோம். நாம் தான் அந்த இயேசு என்ற செடியின் கொடிகள். அதாவது இயேசு என்ற உண்மையான திராட்சை செடியோடு நாம் இணைந்திருந்தால் மட்டுமே நம்மால் பலன் தர முடியும் என்பதை தெளிவுபடுத்துகின்றார் ஆண்டவர் இயேசு. இணைந்து இருப்பது என்பது இரண்டு பகுதிகளின் இணைப்பு அல்லது இரண்டு உள்ளங்களின் இணைப்பு என்று கூறலாம். இயேசு கூறுகின்றார், நான் உங்களோடு இணைந்திருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள் என்று வெளிப்படையாகவே சொல்லுகின்றார். அன்பிற்குரியவர்களே, எவ்வாறு கொடியானது செடியோடு இணைந்திருக்கும் போது மட்டும் பலனை கொடுக்கின்றதோ அதுபோல சீடர்களாகிய நீங்கள் என்னோடு இணைந்திருப்பதால் மாத்திரமே பலனை கொடுக்க முடியும் என்று இயேசு கூறுகின்றார். அவ்வாறு இணைந்திருக்கும் போது நம்முடைய செயல்பாடுகளில், நம்முடைய எண்ணங்களில், நம்முடைய சிந்தனைகளில் தவறு இருக்கலாம். அவைகள் பலன் தருவதற்கு முட்டுக்கட்டையாக இருக்கலாம். அப்படி இருக்குமானால் அவைகளை களைந்தால் மாத்திரமே நம்மாலும் கனிதர முடியும் என்ற நிலை உருவாகும். எனவே அவைகளை நாம் தகர்த்தெறிய வேண்டும். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில் வருகின்ற எதிர்மறை காரியங்கள். அந்த வலியினை நாம் தாங்கிக் கொள்ளுகின்ற போது நாம் மிகுந்த கனி தருகின்ற கிளைகளாக மாறிவிடுவோம் என்கின்றார் ஆண்டவர். முட்டுக்கட்டைகள் வருகின்ற போது அவைகளை தரித்து எரியக்கூடிய மன வலிமை நம்மிடம் இருக்க வேண்டும் என்பதை அது சுட்டிக்காட்டுகிறது. அதுபோல பலன் தராமல் வீணாக சக்தியை மட்டுமே எடுத்துக்கொள்ளுகின்ற கொடிகளையும் அவர் தரித்து விடுவேன் என்று எச்சரிக்கின்றார். ஆம் அன்பிற்குரியவர்களே, இயேசுவோடு இணைந்திருந்து பலன் கொடுக்காமல் வீணாக இருக்கின்ற அந்த கொடிகளால் எந்த பிரயோஜனமும் இல்லை. வேரிலிருந்து செடியிலிருந்து சக்தியை மட்டுமே பெற்றுக்கொண்டு எந்த பலனும் தராத பொழுது அவைகளை தரித்து விட் தரித்து விடுவார் இயேசு என்பதை அது சுட்டி காட்டுகின்றது, எச்சரிக்கின்றது. இயேசு தன் சீடர்களை பார்த்து, நீங்கள் ஏற்கனவே தரிக்கப்பட்டு பலன் தரும் நிலையில்தான் இருக்கின்றீர்கள். என்னுடைய வார்த்தையை உங்களை பக்குவப்படுத்தி தயாரித்து விட்டன என்று கூறுகின்றார். இயேசுவின் இறப்பு விண்ணேற்பிற்கு பின் சீடர்கள் தங்கள் நிலைகளை உணர்வார்கள்.
உலகத்தை சார்ந்தவர்களாக இல்லாமல் தங்கள் தலைவனாம் இயேசுவை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து வாழ்வார்கள் என்று அவர் கூறுகின்றார். அதனைத்தான் இயேசு கூறுகின்றார், நீங்கள் என்னோடு இணைந்திருந்தாலன்றி உங்களால் கனிதர இயலாது. என்னோடு இணைந்திருந்தால் நீங்கள் மிகுந்த கனி தருவீர்கள். என்னை பிரிந்து உங்களால் ஒன்றும் செய்ய இயலாது என்று மிக தெளிவாக வெளிப்படையாக தன் சீடர்களை பார்த்து அவர் கூறுவதை நாம் பார்க்கலாம். அவ்வாறு இயேசுவோடு இணைந்திருக்கும் போது நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் கிடைக்கும் என்று கூறுகின்றார். நீங்கள் மிகுந்த கனிதந்து என் சீடராயிருப்பதே என் தந்தைக்கு மாட்சி அளிக்கிறது என்கிறார் இயேசு. இயேசு தன் சீடர்களிடம் வேண்டுவது அல்லது கேட்டுக்கொள்வது எல்லாம் என் அன்பில் நிலைத்திருங்கள். எவ்வாறு அவர் அன்பில் நிலைத்திருப்பது? தந்தையின் கட்டளையை இயேசு நிறைவேற்றியது போல இயேசு நமக்கு கொடுத்த கட்டளைகளை நாம் நிறைவேற்றும் போது நாம் அவரது அன்பில் நிலைத்திருப்போம் என்கின்றார் இயேசு. இறுதியிலே இயேசு கூறுகின்றார், எதற்காக இதனை சொன்னேன் என்பதையும் அவர் தெளிவுபடுத்துவதை நாம் பார்க்கலாம். அவர் கூறுகின்ற செய்தி என்ன தெரியுமா? என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன் என்று கூறுகின்றார் இயேசு. ஆம், அன்பிற்குரியவர்களே, இன்றைய வாசகங்களும் குறிப்பாக நற்செய்தியும் நமக்கு கொடுக்கின்ற செய்தி, நீங்கள் என்னோடு இணைந்திருக்க வேண்டும். என்னோடு இணைந்திருந்தாலன்றி உங்களால் எந்த பலனும் கனியும் தர முடியாது என்பதை மிக தெளிவாக உணர்த்துகின்ற கடவுள் முதலாவதாக அவர் கூறுகின்ற செய்தி, நம்முடைய வாழ்க்கையிலும் சிலவற்றை தரிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அவ்வாறு தரிப்பதற்கு நாம் உடன்பட வேண்டும். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கையில் வருகின்ற பல்வேறு விதமான போராட்டங்கள், நம்பிக்கையில் வருகின்ற குளறுபடிகள், இவைகளையெல்லாம் நாம் தரித்துவிட்டு இயேசு என்ற இறைமகனோடு நாம் இணைந்து வாழுகின்ற பொழுது நம்மால் பலன் தர முடியும், மிகுந்த பலன் தர முடியும். எனவே நம்மை தரிப்பதற்கு நாம் உடன்பட வேண்டும். இயேசுவின் கரங்களில் நாம் விட்டுவிட வேண்டும். அதற்கு நாம் தயாராக இருக்கின்றோமா? இரண்டாவது, நாம் இயேசுவோடு இணைந்திருக்க வேண்டும். இயேசுவோடு இணைந்திருந்தால் மட்டுமே பலன் தர முடியும் என்பதை உணர்ந்தவர்களாய் எவ்வாறு அந்த விசிறியையும் ஹெலிகாப் ஹெலிகாப்டர் முக்கியமான என்ஜினையும் அந்த ஜீசஸ் நட்டு என்ற அந்த போல்ட் நட்டு இணைத்து வைக்கின்றதோ, அதுபோல நாமும் கிறிஸ்துவோடு இணைந்து செயல்படுகின்ற பொழுது நம்மாலும் மிகப்பெரிய சாதனைகளை செய்ய முடியும். பலன் தருகின்ற பிள்ளைகளாக நாம் மாற முடியும். நம்முடைய வாழ்க்கை அது மட்டுமல்லாமல் மகிழ்ச்சியாக, அந்த மகிழ்ச்சி நிறைவு பெறக்கூடியதாக மாற்றித் தருவதாக கடவுள் வாக்களிக்கின்றார். அந்த மனநிலையோடு நாம் இயேசுவோடு இணைந்து வாழ்வோம், பலன் தருவோம். இந்த வாரம் உங்களுக்கு இனிய வாரமாக அமைய உங்களை நான் வாழ்த்துகின்றேன். May God bless you.